அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜ் இருப்பி வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த லதாஸ்ரீ அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் செல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிடப்பெரியார் புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிடப்பெரியார் புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறப்பறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்களை தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனில் ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த ஒரு தட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். லதாஸ்ரீ என்ற பேருக்கான 25 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசமும் பாசத்தையும் கடந்த பக்தி உங்களுக்கு உண்டுங்க. ரெண்டாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க, இல்லைன்னா வேலை காரணமாக அலைய வச்சிரும். மூணாவது பாயிண்ட், தசை பிடிப்பு பிரச்சனை உங்களுக்கு இருக்குங்க, அங்கங்கே கை கால் பிடிச்சிக்கிறது பிரச்சனை இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, தாய்மாமா உறவு பகையாகும். அஞ்சாவது பாயிண்ட்டு, உடல் சூடு உங்களுக்கு அதிகங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அடிவயிறு வலி பிரச்சனை, டாய்லெட் போகக்கூடிய ஆசன வாய் சூடு உங்களுக்கு இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் தீர்த்திரப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டாது, பித்ரு சாபம் அவசியம், தீர்த்திரப்பணங்கள் முறைப்படி செய்யணும். எட்டாவது பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டி யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு உங்கள்கிட்ட அடிக்கடி வந்துட்டு போவோங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது, அப்பாவை பிரிஞ்சோ அல்லது கடமைக்குனோ வாழ்வாங்க. பத்தாவது பாயிண்ட்டு, டைஜஷன் ப்ராப்ளம் உங்களுக்கு உண்டு. 11வது பாயிண்ட்டு, கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. 12வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் எப்போதுமே டிசிப்ளின் எதிர்பார்ப்பீங்க. 13வது பாயிண்ட்டு, தப்பே பண்ணிட்டு யாராவது உண்மையை சொன்னால் கூட அக்செப்ட் பண்ணிக்கிடுவீங்க, ஆனால் பொய் சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. 14வது பாயிண்ட்டு, கூட பிறந்தவங்களால் மனவற்ற வருத்தங்கள் உண்டு. 15வது பாயிண்ட்டு, ஜாதி மத கொள்கையில் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 16வது பாயிண்ட்டு, சாஸ்திரத்தில் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 17வது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு வந்து போராடக்கூடிய குணம் உண்டு. 18வது பாயிண்ட், உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் தீர்த்திரப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார், அல்லது உங்கள் தாத்தா வந்து அவருடைய அப்பாவுக்கு தீர்த்திரப்பணங்கள் சரியாக கொடுத்துருக்க மாட்டார். 19வது பாயிண்ட், இதன் காரணமாக ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். 20வது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும். 21வது பாயிண்ட், திருமணம் சீக்கிரம் முடிஞ்சதுன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 22வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள்லாம் அழிஞ்சிருக்கும். 23வது பாயிண்ட், படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. 24வது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தை மேலே செய்வன இருக்குதுங்க. அதை நான் சாதாரணமாக சொன்னால் நம்ப மாட்டீங்க, அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் நிரூபித்து காட்ட முடியும். கால் சம்மந்தமான பிரச்சனை, கால் வலி, கால் வளைச்சல் இருக்கும், அடிக்கடி காலில் அடிபடுறது இருக்கும், காலில் சின்ன புண்ணு வந்தால் அது ஆறாத ஒரு தொல்லையாக இருந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி நைட் சரியாக தூக்கம் வராதுங்க, தூக்க குறைபாடு பிரச்சனை உண்டு. திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது, எவ்வளோ வருமானம் இருந்தாலும் தங்காதுங்க. இதுதான் அந்த செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸு. உங்களுக்கு உங்கள் அப்பா அம்மாவுக்கு 3 பேர்த்தில் யாருக்கா ஒருத்தங்க நான் சொல்கிற சிம்டம்ஸு ஏதாவது ஒன்றோ அல்லது பலவோ கண்டிப்பாக இருக்குங்க. 25வது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தம் கண்டிப்பாக அந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும், இல்லைன்னா அவங்க குடும்பத்தால் முன்னேற முடியாது. உங்கள் நம்பிக்கையானவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு நிவர்த்தி செஞ்சுக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க.
25வது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகவேந்திர சுவாமி தாங்க. இத்துடன் லதாஸ்ரீ என்ற பெயருக்கான 25 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே 25 பலன்கள் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.